வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, யூஸ்வலாக சம்மரில் கிடைக்கிற ஒரு முக்கியமான உணவுப் பொருள், நல்ல விட்டமின் ரிச் உள்ள ஒரு உணவுப் பொருள் பெரிய நெல்லிக்காய். இந்த பெரிய நெல்லிக்காயில் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான விட்டமின் சி இருக்கிறதுனால நார்மலாக வந்து நம்மளோட உடம்புல வந்து ரத்தத்தோட அளவில் உள்ள சர்க்கரையின் அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ரத்த அழுத்தம் பிபி உள்ளவங்க வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா ஹை பிபி ஆகாமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சீசனில் வந்து அந்த பெரிய நெல்லிக்காய் அதிகமாக கிடைக்கிறதுனால அதை பதப்படுத்தி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதை வருடம் முழுக்க அதோட பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கலாம். ப்ளஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப நல்லது. விட்டமின் ரிச் உள்ள உணவுங்கிறதுனால அவங்க எடுத்துக்கலனாலும் அதை ஊறுகாய் டைப்பாவோ இல்லை வந்து ஜூஸ் டைப்பாவோ இல்லை வந்துட்டு நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற வாட்டருக்கு பாட்டிலில் வந்து இந்த நெல்லிக்காய் ஒன்று நசுக்கி அதை உள்ளே போட்டுட்டு அப்புறம் தண்ணி கொடுத்தீங்கனாலோ அந்த தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணி அதோட விட்டமின்ஸ் எல்லாமே வந்து அந்த தண்ணியில் கலந்து குழந்தைங்க குடிக்கும்போது அதோட முழு பலனும் அடைவாங்க குழந்தைங்க. ஸோ ஒரு ஒரு உணவுப் பொருளை அது நல்ல விட்டமின் ரிச் உள்ள உணவுப் பொருட்களை குழந்தைங்க அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ளே புகுத்தி இந்த மாதிரி விஷயத்தில் விட்டமின்ஸை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சேர வச்சிடணும். ஏன் அப்படின்னா ஒரு சில உணவுப் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா பர்டிகுலர் விட்டமின்ஸ் டிஃபிஷியன்சி குழந்தைங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் மேக்ஸிமம் குழந்தைங்களை அவாய்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும். அப்படி அவாய்ட் பண்ணுற சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கே தெரியாமல் இந்த மாதிரி ஒரு ஜூஸாகவோ இல்லை வந்துட்டு நெல்லிக்காய் ரசமாகவோ இல்லை வந்து நெல்லிக்காய் வாட்டராகவோ கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதோட விட்டமின்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு போய் சேரும். ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து தேவையான விஷயங்கள் அந்தந்த சீசன் டைமில் வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு தேவையான அனைத்து விட்டமின் ரிச் விஷயங்களும் இயற்கையாகவே நமக்கு கிடைச்சிரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, அதாவது அந்தந்த சீசனில் எந்த உணவுப் பொருட்கள் அதிகமாக விளையுதோ கிடைக்குதோ ம மலிவாக கிடைக்குதோ அந்த உணவுப் பொருட்களை நம்ம அதிகமாக பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா அதில் வந்து கெமிக்கலோட கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா இயற்கையாகவே அந்த பொருளோட உற்பத்தி திறன் வந்து அதிகமாகும், விளைவிக்கிற தன்மைகள் வந்து அதிகமாகும். அதனால ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு உணவுப் பொருட்களை வந்து நம்ம அதை வந்து பிளாட்ஃபார்மில் கிடைக்கிற உணவுப் பொருள் தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் அதை பயன்படுத்தும் போது அதை வந்து அதோட நல்ல விஷயங்களை நம்ம வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் எடுத்து சொல்கிறதுனால வந்து நிச்சயமாக அதோட பலன்கள் வந்து ரெண்டு மடங்கு ஜாஸ்தியாக கிடைக்கும். Okay, thank you.